வணக்கம். கடுக்காய் பொடி பல நூறு வருடங்களாக பின்பற்றப்படும் இயற்கை சித்த மருத்துவத்தில் கடுக்காயும் உள்ளது. கடுக்காய் பல உடல் பிரச்சனைகளை போக்குகிறது. மிக முக்கியமாக மலச்சிக்கல் குணமாகும். கடுக்காய் பொடியை அந்த காலத்தில் பெரியவர்கள் உபயோகப்படுத்தி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது எளிதில் கிடைக்கக்கூடியதுதான், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கடுக்காய் பொடி இயற்கை மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் மருந்துகளில் முக்கியமானவைகளில் ஒன்றாகும். வயதானவர்களுக்கு வரும் சுருக்கம். கடுக்காய் பொடியை தேனில் கலந்து ஓர் ஆண்டு முழுவதும் காலைதோறும் சாப்பிடுவதால் வயதானவ வயதாவதால் வந்த சுருக்கங்களும் முதுமைத்தன்மையும் நரையும் நீங்கும். இரத்தத்தை கட்டுப்படுத்தும். கடுக்காய் பொடியை மூக்கிலிட்டு உறிஞ்சினால் மூக்கில் இரத்தம் வடிவது நிற்கும். பற்களுக்கு கடுக்காய் பொடியை கொண்டு பல் துலக்கினால் ஈறு வலி குணப்படுத்துவதோடு ஈரிலிருந்து வரும் இரத்தம் நிற்கும், பல்லும் உறுதியாகும். சரும பாதிப்பு, கை கால் எரிச்சல், தோலின் வெண்புள்ளிகள் ஆகியனவும் குணமாகும். இருமல். பச்சை கடுக்காயை பாலில் அரைத்து சாப்பிட்டால் இருமல், வயிற்றுக்கடுப்பு, வறட்டு இருமல் ஆகியன குணமாகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.